இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான நாள், எனக்கு மட்டும் இல்லைங்க, இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு ஸ்பெஷலான நாள் அப்படின்னு சொல்லலாம். 369 இன்னைக்கு வந்து 3/6/2025. இதோட கூட்டுத்தொகை வந்து 369 வரும். மேனிஃபெஸ்டேஷன் டே. இந்த நாள்ல என்ன கேட்டாலுமே இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த நாள்ல ஒரு ஸ்பெஷல் பரிகாரமும் நான் செஞ்சிருக்கிறேன். அது என்ன அப்படின்றத வீடியோல போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எனக்கு வந்து இன்னைக்கு நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா 4:10க்கெல்லாம் நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருப்பேன். 10 நிமிஷம் நமக்கு என்ன தேவையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம படுக்கையிலே கூட ரெண்டு கையும் சாமி கும்பிடுற மாதிரி வச்சுட்டு நம்ம நெஞ்சுக்குள்ள அழுத்தி நமக்கு என்ன வேணுமோ அது நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு முதல்ல நான் செய்யற வேலை அப்படின்னா முதல்ல கொஞ்சம் கல்லுப்பு கையில வச்சுட்டு இந்த நாள் நல்லபடியா போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அது கொஞ்சம் உள்ளங்கையில வச்சு ப்ரெஸ் பண்ண மாதிரி ப்ரெஸ் பண்ணிட்டு திரும்ப அதை வந்து கல்லுப்புலேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தான் நிலவாசல் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு என்னுடைய ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிப்பேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கல்லுப்பு வந்து குளிக்காம தொடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. குளிக்கலனாலும் பரவாயில்லங்க, பல் தேய்ச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்யலாம். ஒரு சிலர் ஃபேஸ் வாஷ் கூட பண்றது கிடையாதுங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு 9 மணிக்கு மேலதான் பல்லே தேய்க்கிறாங்க. அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. இது என்னுடைய விருப்பம் தான். ஒரு சிலர் அப்படியே தான் தொடர்ந்து செய்யறாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அது அவங்க அவங்களுடைய விருப்பம், நான் எதுவும் கட்டாயப்படுத்த விரும்பலைங்க. இது வந்து கேப் சீலருங்க. வெளியில இருந்து வந்து இந்த தவளை சின்ன சின்ன பூச்சிகள்லாம் உள்ள வந்துடுதுங்க அப்படின்றதுனால இந்த கேப் சீலர் வாங்கி சைட்ல வச்சிருக்கிறேங்க. இது வந்து நம்ம ஏசி ரூம் கூட கீழே வச்சுக்கலாங்க. காத்து வந்து வெளியே போகாம அளவுக்கு இந்த கேப் சீலர் வந்து எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். இது மல்டி பர்பஸ்னல் யூஸ்க்கு வந்து வாங்குறது. மோஸ்ட்லி வந்து இந்த கேட்டுக்கு தாங்க வச்சிருக்கிறேன். வெளியில இருந்து இந்த தவளை அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்ன பூச்சிகள்லாம் உள்ள வந்துடுதுங்க. ஸோ அதனால இதை வச்சிருக்கிறேன். இது வச்சதுல இருந்து எதுவும் வர்றதில்லைங்க. இப்ப நம்ம வெறும் தண்ணியை வாசல்ல தெளிக்க கூடாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிஞ்ச அளவுக்கு மஞ்சள் பொடி அதில் போட்டு வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு, பொதுவா செவ்வாய்க்கிழமை அப்படின்னா ஷட்கோண கோலம் போடுவேன், வெள்ளிக்கிழமை அப்படின்னா படிக்கோலம் போடுவேன். இதுதாங்க ரெகுலரா போடுவேன். நம்ம வந்து சரவண பவா அப்படின்னு வாசல்ல எழுதக்கூடாது, பூஜை அறையில மட்டும்தான் எழுதணும் அப்படின்றதுனால கோலம் போட்டு டாட் வச்சுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு சுமாரா போடுவாங்க கோலம். இப்ப ஈட்டெல்லாம் போட்டு வச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் நான் செஞ்சுட்டு போறதுக்குள்ள வந்து தண்ணி காஞ்சிட்டு இருக்கும். நம்ம குளிக்கிற தண்ணியில ஸ்பெஷலா ஏதாவது பூஜை பண்றோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஸ்பெஷலான நாள் தாங்க எனக்கு. என்னுடைய கோலை நினைச்சு அது கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு இந்த வழிபாடை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். 9 வாரம் எந்த தடங்களும் இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தாங்க முதல்ல வேண்டுதலே வச்சிருக்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம குளிக்கிற தண்ணியில ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு நம்மள நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி கல்லுப்பு போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்னுடைய பூஜை வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சேங்க. கோலம் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ குளிச்சுட்டு வந்துட்டேங்க. முதல்ல அடுப்புல வைக்கிறது ஒண்ணு பால் வைக்கணும், இல்லைன்னா சாதம் வைக்கணும். ஏதாவது பொங்கி வரா மாதிரியான பொருளை தான் ஃபர்ஸ்ட் வைக்கணும்னு சொல்லுவாங்க. பாலை கூட வெறும் குண்டான எடுத்து முதல்ல அடுப்பு மேல வைக்க கூடாதுங்க. எங்க வீட்டு கிரக பிரவேசத்தப்ப ஐயர் சொன்ன விஷயம், முதல்ல கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ஊத்திட்டு பாலோட எடுத்து தான் வந்து அடுப்பு மேல வைக்கணும். வெறும் பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் பால் ஊத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த பால் காயறதுக்குள்ள தேங்காய்லாம் வந்து நைட்டே கழுவி வச்சுட்டேங்க. சுத்தமா தேங்காய், அகல் இதெல்லாமே கழுவி வச்சுட்டேன். இன்னைக்கு பருப்பு ஊற வச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டு பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு தான் பண்ண போறேன். அது எல்லாமே ஊற வச்சுட்டு போயிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா எல்லாமே ஊறிட்டு இருக்கோம், டக்குன்னு வேலை ஆயிடுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே பால் பொங்குது. பால் பொங்கும் போது 2 அரிசி, அது பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ 2 அரிசி அதுல போட்டுடணுங்க. பாலும் அரிசியும் ஒன்னா பொங்கும் போது லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நம்ம காலையில சாதம் வைக்க மாட்டோம், டிஃபன் ஏதாவது செய்யறவங்களா இருந்தா பாலை கூட அரிசி ரெண்டே ரெண்டு அரிசி அதுல போட்டீங்க அப்படின்னா பாலும் அரிசியும் பொங்கினா ரொம்ப நல்லது. இதை வந்து நிறைய வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள மணி 5 ஆயிடுச்சுங்க. 5 மணிக்கு வந்து முதல்ல முருகரோட போட்டோ எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம எந்த வழிபாடு செய்யறதா இருந்தாலும் இன்னைக்கு ஸ்பெஷல் டே, மேஜிக் டே வேற இல்லைங்களா. முதல்ல வந்து நம்மளுடைய குலதெய்வம், அதுக்கப்புறம் விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய என்ன வேண்டுதலோ என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யறோமோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அந்த வகையில எங்களுடைய குலதெய்வம், அதுக்கு வந்து அழகா ஒரு தாமரை பூ வச்சிருக்கிறேங்க. அதுக்கப்புறமா வந்து இவரு வெள்ளருக்கு விநாயகர், அவரையும் எடுத்து வச்சுட்டு அவருக்கும் பூ வச்சுட்டு அதே போல முருகருக்கும் அழகா அலங்காரம் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே அகல் விளக்கு, வீட்டுல இருக்கிற அகல் விளக்கு இதுக்கு பயன்படுத்தலாமான்னா தாராளமா பயன்படுத்தலாம். புதுசா தான் வாங்கணுமா அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. தேங்காவை மட்டும் நல்ல தேங்காவா பார்த்து வாங்கிக்கணுங்க. ஏன்னா 9 வாரம் வைக்க போறோம். 9 வாரம் வரைக்கும் அந்த தேங்காய் அழுகல் இல்லாம நல்லபடியா இருக்கணுன்றதுக்கெல்லாம் நல்ல தேங்காவா பார்த்து, ஒரு சிலருக்கு அதை தட்டி பார்த்து வாங்குவாங்க, அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கணுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்க எப்படி செய்யணும்னு சொல்லுங்க சிஸ்டர், நானும் செய்யறேன் அப்படின்னு சொல்லி. தேங்காய் நைட்டே கழுவி வச்சுட்டேன் அப்படின்றதுனால கொஞ்சம் பன்னீர் மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணிடணுங்க. மஞ்சளை நல்லா பழுக்க பூசிட்டு ஒரே ஒரு குங்குமம் வச்சு நம்ம அகல் விளக்குல ஃபுல்லா கல்லுப்பை நிரப்பிட்டு இந்த தேங்காவை அது மேல உட்கார வச்சிருந்தாங்க. முதல் வாரம் தான் இவ்வளோ ப்ராசஸ்ங்க. அடுத்த 9 வாரமும், இப்ப அடுத்த 8 வாரம் செய்ய போறோம் இல்லைங்களா, அந்த 8 வாரமும் இந்த ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நம்ம மாத்திக்கிட்டே வரணும். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த 5 ரூபாய் நாணயம், பழைய 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு பக்கம் தனியா வச்சுட்டு பூஜை அறையில கூட தனியா ஒரு பக்கம் வச்சுட்டே வந்து 9 வாரம் முடிஞ்ச உடனே இந்த காசை, 9 வாரம்னா 45 ரூபாய் வருங்க. இந்த காசை அப்படியே கொண்டு போயிட்டு முருகன் கோவில் உண்டியல செலுத்திட்டு வந்துடணுங்க. அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பை வந்து கரைச்சி சிங்கில் விட்டுடலாம். இந்த தேங்காவை வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அதே சமயத்துல ரொம்ப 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 சக்தி வாய்ந்த வழிபாடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கே அப்படின்னு தோணலாம். எப்பவுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். நீங்க எப்ப ஆரம்பிக்கிறீங்களோ வளர்பிறையில ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. 9 வாரம் கண்டினியூஸா. ஆனா கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னா செவ்வாய் ஓரையில தான் இந்த வழிபாடு செய்யணுங்க. காலையில செவ்வாய் ஓரை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, காலையில இந்த ஃபர்ஸ்ட் டே இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க காலையில ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. இப்போ வந்து அகல் விளக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 6 அப்படின்ற எண்ணிக்கையில மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. ஒரு சின்ன பிளேட் எடுத்திருக்கிறேன். அந்த பிளேட்ல ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல அகல் விளக்கு, அகல் விளக்கு மேல புதுசா வாங்கின கல்லுப்பு, இது வந்து பழைய உப்பு இல்லை நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு இதுக்கு பயன்படுத்தக்கூடாதுங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நம்ம கையினால எடுத்து போடணும். அப்படியெல்லாம் கொட்டக்கூடாதுங்க, ஸ்பூனில் எடுத்து போடக்கூடாது. நம்ம கையினால நான் வந்து ஒரு 6 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டு அதுக்கு மேலே தேங்காவை உட்கார வச்சுட்டேங்க. எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அந்த அகல் விளக்குல நம்ம தீபம் ஏத்துறதுக்காக இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். அந்த 5 ரூபாய் நாணயம் சுத்தமா மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அதுல வச்சுக்கோங்க. பூ என்ன பூ கிடைக்குதோ அதை போட்டுக்கலாங்க. எனக்கு வந்து இன்னைக்கு இதுவும் சாமி பூ தாங்க. அந்த பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த 5 ரூபாய் நாணயம் மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு அதை வந்து இந்த விளக்கு ஏத்துற இடத்துல வச்சிடணும். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே கிடையாது. இதை நம்ம ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா 9 வாரம் இதை ஏதாவது ஒரு இடத்துல கைப்படாத இடத்துல நம்ம எடுத்து வச்சிருந்தாங்க, பூஜை அறையில எடுத்து வச்சிடணும். இதை வந்து ஒரு தடவை செஞ்சு எடுத்து மேலே வச்சுட்டோம் அப்படின்னா இதை வந்து அசைக்கிறதோ எடுக்கிறதோ இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. அதை தொடவே கூடாதுங்க. அது அப்படியே இருக்கணும் 9 வாரம் வரைக்கும். 9 வாரம் கழிச்சு தான் அதை வந்து எடுக்கணும். நம்ம வார வாரம் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் மாத்திக்கிட்டே வரணும். அவ்வளவுதாங்க. அதே போல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வரேன். அதுக்கு ரெடி பண்ணிட்டு ஷட்கோண கோலம் போட்டு அந்த டைல்ஸுங்க, இதுக்காகவே இதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். வெத்தலை நல்லா மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு வெத்தலை தீபம் ஏற்றணும் அப்படின்னா நான் இவ்வளோ நாளாக வந்து வெத்தலை கழுவிட்டு குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஏற்றிடுவேன். அந்த மாதிரியே இல்லாமல் மஞ்சள் பன்னீர் போட்டு நல்லா குடைச்சிட்டு சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு மேலே குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே பூ வச்சுட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இன்னைக்கு வந்து ஒரு special day, magic day, 369 manifestation day. இன்னைக்கு இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நான் செய்யறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணா இருக்குங்க. இந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம முழு மனசோட எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலுமே, எந்த ஒரு விருப்பத்தை சொன்னாலுமே அந்த விருப்பம் சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிறைவேறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோட அருளை பெறுவதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்குங்க. அந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதி சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. அந்த நாளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நாம விரும்பியது விரும்பியபடியே நம்ம வந்து சேரும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்த நாள் தான் இன்னைக்குங்க 369 மேனிஃபெஸ்டேஷன் டே. அதுவும் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வந்திருக்குது. அன்னைக்கு இந்த பரிகாரம் செய்யறது எனக்கு கண்டிப்பா நான் என்ன நினைச்சு இந்த பரிகாரத்தை செய்யறோம் அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு வந்திருக்குங்க. ஆனா உண்மையை சொல்றேன், எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குமா? என்னுடைய யதார்த்தத்தை நான் சொல்றேங்க. இப்ப இருக்கிற நான் சுச்சுவேஷன்ல நான் நினைச்சது நடக்குமா அப்படின்னா வெளி உலகத்துக்கு பார்த்தா 1% கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆனா எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு. முருகர் நினைச்சா எதையுமே ஒரு நிமிஷத்துல மாத்திடுவார். அந்த வகையில என்னுடைய வாழ்க்கையும் கண்டிப்பா மாறும் அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த ஒரு வழிபாடு செய்யறேன். நான் எதுக்காக இந்த வழிபாடை தொடங்கி இருக்கிறேன் அப்படின்றத கூடிய சீக்கிரமே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல்ல நிலவாசல தீபம் ஏத்திட்டு பூஜை அறையில எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசல தீபம் ஏத்திட்டு நம்ம குல தெய்வத்தையும் நிலவாசல்ல இருக்கிற அதி தேவதைகளையும் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில போய் தீபம் ஏத்திக்கணுங்க. நீங்க பூஜை அறையில தீபம் ஏத்துறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல நிலவாசலையும் தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்பவுமே மறந்துடாதீங்க. ஒன்றும் பண்ண வேணாங்க. நிலவாசல 2 பக்கமும் அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றிட்டு ஊதுபத்தியோ இல்லை கப் சாம்பிராணியோ வச்சு நிலவாசல்ல இருக்கிற தேவதைகளை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில போட்டு நம்ம எல்லா தீபமும் ஏற்றிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ எல்லாமே செஞ்சு வச்சுட்டு நம்மளுடைய ஹீரோ யாருன்னா முருகப்பெருமான் தாங்க. முருகருடைய சிலையும் வேலும் எடுத்து வச்சுக்கிறேன். அவருக்கும் அழகா பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. இந்த நாள்ல, அதாவது இன்னைக்கு ஸ்பெஷலான இந்த நாள்ல ஏதாவது ஒரு விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அது சீக்கிரத்திலேயே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த விருப்பத்தை எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுதான் ஒரு சூட்சுமமான முறைங்க. இதுக்குதான் இந்த நாள்ல ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல இருந்து இந்த நாள் முடியிற நேரத்துக்குள்ள எந்த நேரத்துல வேணுமானாலும் இந்த வழிமுறையை நாம செய்யலாம். அதாவது இன்னைக்கு வந்து மேனிஃபெஸ்டேஷன் டேன்னு சொன்னோம் இல்லைங்களா? உங்களுக்கு ஏதாவது ஒரு கோல் வச்சிருப்பீங்க, நல்ல வேலை கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து கல்யாணம் ஆகணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோல் வச்சிருப்பீங்களா? அந்த கோலை மனசுல வச்சுக்கிட்டு இந்த நாள் இந்த 369 வந்து 12 மணிக்கு 12:01 ஆரம்பிச்சு 11:59 வரைக்கும் இன்னைக்கு நாள் ஃபுல்லாவே இருக்குங்க. இந்த டைமிங்ல உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அந்த டைமிங்ல உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து முதல்ல வந்து ஒரு 9 தரம் எழுதலாங்க. 9 தரம் எழுதுறதுக்கு முன்னாடி 369 அப்படின்னு அந்த மேஜிக் என்ன எழுதிட்டு, இப்ப நம்ம மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிடுச்சு, உங்களுக்கு என்ன வேணுமோ, இப்ப வேலை உங்களுக்கு தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா எனக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிடுச்சு அப்படின்னு 9 முறை எழுதுனுங்க. அதுக்கப்புறம் எழுதின அந்த பேப்பரை மடிச்சு ஒரு சுத்தமான இடத்துல வச்சிடலாம். உங்களுடைய விருப்பம் எப்ப நிறைவேறுதோ அப்போ வந்து இந்த பேப்பரை எரிச்சு சாம்பலாக்கி அதை அப்படியே வந்து ஊதி விட்டுலாம், இல்ல தண்ணியில கரைச்சி கூட விட்டுலாங்க. இப்ப வீடு வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நான் சொந்தமா வீடு கட்டி குடும்பத்தோட சந்தோஷமா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனசுக்கு பிடிச்சவங்களோட எனக்கு கல்யாணம் நடந்து நான் சந்தோஷமா இருக்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு நடந்துட்டா மாதிரி எழுதணும். அதுதாங்க ரொம்ப முக்கியம். இப்ப எல்லாம் பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வேல்மாறல் படிச்சுட்டு எனக்கு முருகர் மந்திரம் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதலை மனப்பூர்வமா இந்த நாள்ல முருகப்பெருமான் பாதத்துல நான் வச்சிருக்கிறேங்க. கண்டிப்பா நடக்கும். ஃபர்ஸ்ட் டே இது 9 வாரம் தொடர்ந்து செய்ய போறேன். ஒருவேளை இந்த வாரம் நீங்க செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, நெக்ஸ்ட் வாரத்துல இருந்து கூட நீங்க ஆரம்பிக்கலாம். எப்ப வேணா ஆரம்பிங்க. வளர்பிறையில ஆரம்பிச்சா ரொம்ப நல்லது. வளர்பிறையில ஆரம்பிக்க முடியல, தேய்பிறையில தான் ஆரம்பிக்கிறோம்னாலும் பரவாயில்லைங்க. முருகப்பெருமானை நினைச்சு நீங்க ஆரம்பிங்க. 9 வாரம் கண்டிப்பா சொந்த வீடோ இல்ல சொந்த இடமோ இல்ல இடம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, அதுல நிறைய பிரச்சனை இருக்கு, பணம் இல்லாம பாதியிலே நிக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலுமே அந்த பிரச்சனை கண்டிப்பா தீருங்க. ஏன் இவ்வளோ அழுத்தமா சொல்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இதை செஞ்சு நிறைய பயனடைஞ்சவங்க நிறைய பேர், கண்ணுக்கு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் கண்கூடா பார்த்த விஷயம், அவங்க பலனடைஞ்சு அவங்க சொன்ன விஷயத்தை தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. கரெக்டா வந்து 6:30 மணிக்கெல்லாம் வந்து பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு மனசுக்கு நிறைவா இன்னைக்கு இந்த பூஜையை பண்ணி முடிச்சிருக்கிறேங்க நான். அதுவும் இந்த நாள்ல பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுதான் வந்து எனக்கு ஒரு தனி தம்பியே கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த நாள் 369 மேனிஃபெஸ்டேஷன் நாள் ப்ளஸ் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எனக்கு என்ன கேட்டாலுமே கிடைக்கும். முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சிருக்க ரொம்ப நல்லது. ஒருவேளை இந்த வீடியோவை நான் எந்த அளவுக்கு கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ண முடியுமோ போஸ்ட் பண்றேன். இந்த நீங்க வந்து காலையில செய்ய முடியலையா மதியத்துல செய்யலாம், மதியம் முடியலையா நைட்டு 8 to 9 கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நீங்க எதை செஞ்சாலுமே ஒரு பரிகாரம் செய்றீங்க அப்படின்னா திருப்தியா, அதாவது கண்டிப்பா நடந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை மட்டும்தான் முதல் மூலதனம். அதுக்கப்புறம் தாங்க மற்ற விஷயமெல்லாம். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், எனக்கு வீடு கட்டி இருக்கிறீங்க, அந்த கடனே ஒன்றும் முடிக்கல, நாலா பக்கம் கடன் இருக்கு. உண்மையை சொல்லணும்னு சொன்னா என்கிட்ட எந்த சோர்ஸுமே கிடையாதுங்க. இருந்த எல்லா நகையுமே வித்தாச்சு. கடன் கட்டணும், மாசம்னா வந்து ஒரு 40,000 50,000 ரூபாய் நான் வந்து லோன் கட்டணும், இன்ட்ரெஸ்ட் கட்டணும், நகை வச்சது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கட்டணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலுமே இதை ஏன் செய்யறேன் அப்படின்னா முருகன் மேல நான் வச்சிருக்கிற நம்பிக்கை. அதே தாங்க, முருகன் நினைச்சா எப்பேற்பட்ட வாழ்க்கையும் ஒரே செகண்ட்ல மாத்திடலாம். இந்த விஷயம் வந்து இது ஆசன்லாம் சொல்ல முடியாதுங்க. எங்களுக்காண்டி அந்த விஷயம் நடந்திருந்து அப்படின்னா வீடே கட்டியிருக்க மாட்டோம். இருக்கிற பணத்தை வச்சு அந்த இடத்தை தான் வாங்கியிருப்போம். பட் ரொம்ப நெருக்கத்துல வந்து அதை வாங்க முடியாத சூழ்நிலையில போயிடுச்சுங்க. ஸோ அந்த இடம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும். இது ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப வருஷம் ஆசைங்க அது. ஸோ அந்த இடம் வாங்குறதுக்கான அந்த வாய்ப்பு முருகப்பெருமான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழிபாடு உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் இதை பத்தின டீட்டெயில் வீடியோ கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேங்க. எனக்கு நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அது என்ன விஷயம், அது என்ன இடம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இதை வந்து நம்ம ஆட்டக்கூடாது, அசக்கக்கூடாது, இடத்த மாற்றக்கூடாது அப்படின்றதுனால ஒரு இடத்துல வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துல வச்சுட்டேங்க. இந்த இடத்த வந்து எதுவுமே நான் பண்ணக்கூடாது. அப்படியே 9 வாரம் வரைக்கும் நம்ம அப்படியே தான் இருக்கணும். அந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் மாத்தினா போதுங்க. சந்தோஷமா இன்னைக்கு நல்லபடியா பண்ணி முடிச்சுட்டேன். நீங்க யாரெல்லாம் இன்னைக்கு செஞ்சீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த வாரம் செய்ய முடியலன்னா நெக்ஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில ஆரம்பிச்சு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல வந்து இன்னைக்கு சந்தோஷமா நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.